நம்ம இன்றைக்கி பார்க்க வந்துருக்க லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பது சென்ட் உள்ள விவசாய பூமி ஒன்று விற்பனைக்கு வந்துக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரி புத்தூர் ஏரியாவில் பூமி அமைஞ்சிருக்குங்க. உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மீட்டருக்கு பஞ்சாயத்து ஏரிங்க. அதாவது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது அடிக்கு மேலே இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி வாக்கிய தண்ணி மட்டும் பாய்ங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க. வடக்கு வாத்து சைட்டாக வந்துருங்க. பூமி சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இது இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்கு, தோப்பு பண்ணுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்குலாம் அருமையான பூமி. நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாங்க தெரியும். அருமையான செம்மண் பூமிங்க. இந்த ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு லட்சம் சொல்லும் விலை தானுங்க. பூமி வந்து நேரு வந்து பாருங்கள், பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.